அனைவருக்கும் வணக்கம். இயற்கை எழில் மிகுந்த நம்ம ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. ஒரு செல்வந்தர் வந்து அவர் எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் நம்மக்கிட்ட இருக்குது. உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருவர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா செல்வங்களும் நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் படுத்தா தூக்கம் வரல, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தார். ஒரு நாள் அவங்க மனைவி கிட்ட வந்து இவ்வளோ செல்வங்கள் நான் சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கேன், பட் ஆனால் எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்பியிருக்காரு. அப்போது அவங்க மனைவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பக்கத்து கிராமத்தில் ஒரு முனிவர் இருக்கிறாரு, ஒரு ஆசிரமம் இருக்குது, அந்த ஆசிரமத்தில் போயிட்டு நீங்கள் ஒரு சின்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க, அந்த முனிவர் ஏதாவது உங்கள் நிம்மதி தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சரி ஒரு மனைவி சொல்கிறத கேட்டுத்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் அந்த ஆசிரமத்தில் போய் டிஸ்கஸ் பண்ணுறாங்க அந்த முனிவர்கிட்ட. ஐயா, இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் ஒரு பெரிய செல்வந்தர், ஒரு நாள் என்னுடைய ஆசிரமத்தில் தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. பரவாயில்ல, சரி இன்னைக்கு ஆசிரமத்தில் தங்கி நமக்கு தேவை நிம்மதியான தூக்கம், நிம்மதி, அதுதானே மெயின் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ஆசிரமத்தில் தங்க சம்மதிக்கிறாரு. அவர் தங்குறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் நவீன வசதியோட அந்த ஆசிரமத்தில் என்ன செய்ய முடியுமோ அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அப்படி செஞ்சு கொடுக்கும்போது வந்து சரி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே படுத்து உட்காந்துருக்காரு. அப்பயும் தூக்கம் வரல. அப்போ முனிவர் வந்து என்ன சொல்கிறாரு, சரி உனக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி கதை சொல்கிறாரு அங்கே வச்சு. இப்போ ஒரு ட்ரெயின் வந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு பேசஞ்சர் வந்து தலை நிறையா பெரிய மூட்டையை தூக்கிக்கிட்டு ஓடியாராரு. ஓடியா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரயில்வே பெட்டியில் வந்து அப்படியே வந்து மூட்டையை இறக்கி வைக்காம மூட்டையை தலை நிறையா வச்சுக்கிட்டு அப்படியே அந்த ட்ரெயினில் மேலே ஏறுறாரு. அப்போ ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, எப்பா மூட்டையை இறக்கி வைப்பா, ட்ரெயின் தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நான் வந்து டிக்கெட்டு எனக்கு தான் எடுத்திருக்கேன் சரியா, நான் அதனால் வந்து நான் மூட்டையை நான் என் தலையில தான் நான் சுமந்துட்டு வருது, அந்த ட்ரெயினில் நான் சுமந்துட்டு வர மாட்டேன் அப்படின்ட்டு. எப்போ நீ போகக்கூடிய தூரம் ரொம்ப தூரம், எவ்வளோ நேரம் மூட்டையை சுமந்துக்கிட்டு இருப்ப அப்படின்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் ட்ரெயினில் அப்படி தான் போவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. சரி இவனை திருத்த முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கண்டுக்கல. அப்போ கூட வந்து முனிவர் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, நானாக இருந்தாலும் என்ன செய்வேன், கீழே இறக்கி தான் வைப்பேன் அப்படின்ட்டு. அதுதான் வாழ்க்கை. அப்போது வாழ்க்கை பயணம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரயில் பயணம் மாதிரி தான். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு நம்ம பயணிச்சு தான் ஆகணும். பயணிக்கும் போது நம்ம தலை நிறைய பாரத்தை தூக்கி வச்சுட்டு நம்ம பயணித்தோம் அப்படின்னா நமக்கு தான் வந்து நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, எல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி சொன்ன உடனே அவர் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டார். இப்போ வாழ்க்கையினும் பயணத்தில் வந்து எப்பயுமே பாரத்தை தூக்கி வச்சுட்டு நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட் ஓகே படுத்து தூங்கினோடனே ஓகே அப்பாடி இன்னைக்கு ரிலாக்ஸாக தூங்க வேண்டியதான், முனிவர் வந்து ஒரு தீர்வு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயணங்களில் இருந்து இனிமேல் வந்து எப்பயுமே சுமையை தூக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வாழ்க்கை பயணத்தில் சுமையை தூக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக தூங்குறாரு. காலையில் எழுந்துச்சு. எழுந்தோடனே முனிவர் வந்து ரெஃப்ரெஷ்ஷாக நல்லா தூங்குனீங்களா அப்படின்னோடனே நல்லா நிம்மதியாக தூங்குனேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனிமேல் தான் இருக்குது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, என்ன முக்கியமான விஷயம், நேற்று நீங்கள் சொன்னதே எனக்கு ரொம்ப தெளிவாகி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லையா, இல்லை இல்லை இப்போ தான் முக்கியமான விஷயம் இருக்குது, கொஞ்சம் எந்திரிங்க பெட்ல இருந்து அப்படின்னு. என்ன என்ன விஷயம் என்ன விஷயம் எந்திரிங்க அப்படின்னோடனே எந்திரிச்சாரு. எந்திரிச்சோடனே பார்த்தா 8 அடி நாகப்பாம்பு அவர் பெட்டு பக்கத்தில் படுத்து கிடக்குது. பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப அதிர்ச்சி, என்னடா 8 அடி நாகப்பாம்பு இப்படி இருக்கே, இப்படி படுத்து கிடந்து தூங்கியிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் அந்த முனிவர் சொன்னாராம், வாழ்க்கையும் அப்படித்தான், நம்மளை சுற்றி நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருப்பாங்க, அவங்கள எல்லாத்தையும் இக்னோர் பண்ணணும். சில நேரத்தில் வந்து நெகட்டிவிட்டி பீப்புள்ஸ், இது மாதிரி விஷக்கிருமிகள், இது விஷ சந்துக்கள், இது மாதிரி ஏகப்பட்டது இருக்கும். இதுகளை எல்லாத்தையும் நம்ம இக்னோர் பண்ணால் மட்டும்தான் நிம்மதியாக இருக்க முடியும். ஐயோ அந்த பாம்பு இருக்குங்கிறது உனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீ நிம்மதியாக படுத்து தூங்கியிருப்பியா? கிடையாது. அதுதான். அதுக்காக வந்து பக்கத்தில் பாம்பு இருக்குங்கிறதுக்காக நம்ம அதையே நினச்சிக்கிட்டே படுத்திருந்தா தூங்க முடியாது. இதுதான் வாழ்க்கையும். சில நெகட்டிவிட்டிஸை நம்ம இக்னோர் பண்ணி அவாய்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிம்மதியாக தூங்குவீங்க, ரிலாக்ஸாக இருப்பீங்க. வாழ்க்கை என்னும் ஒளிவட்டத்தில் நிம்மதி தான் ஒரு மனுஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியம். எவ்வளோ செல்வங்கள் சம்பாத்தியம் பண்ணாலும் சரி, பாரத்தை அதிகமாக ஏற்றாதீங்க. Thank you. Keep watch Vijay Tamil.